வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஒரு வீட்டில் பூஜை அறை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான அறை அப்படின்னே சொல்லப்படுது. சில பேர் வீட்டில் தனியாக பூஜைக்குன்னு அறை வைத்திருப்பவங்களும் இருக்காங்க. சில பேர் ஷெல்ஃபையே பூஜை அறையாக பயன்படுத்துகிறவங்களும் இருப்பாங்க. இப்படி எந்த விதமான பூஜை அறையாக இருந்தாலும் நம் வீட்டு இறைவன் இருக்கும் அறை நமக்கு கோயிலாகத்தான் இருக்கும். அப்படி நம்ம வீட்டில் கோவிலாகவே கருதப்படும் அந்த பூஜை அறையில் வைக்கக்கூடாத சில பொருட்கள் அப்படிங்கிறதும் இருக்குது. அந்த பத்து பொருட்களை நம் வீட்டு பூஜை அறையில் இல்லாமல் பார்த்து கொண்டோமேயானால் இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பை அதிகமாகவே நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அதில் என்னென்ன பொருட்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஒரு வீட்டில் அமைந்திருக்கும் செல்வ வளத்திற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த வீட்டில் இருக்கும் பூஜை அறை தான். இறை சக்தி தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய இறை சக்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு முறை நம்ம பூஜை செய்யும் பொழுதும் சுத்தமான மனதோடு வீட்டை தூய்மைப்படுத்தி செய்யும் அந்த பூஜை நிறைவான பூஜையாகவே இருக்கும். முதல் விஷயமாக பார்த்தோன்னா வீடு அப்படிங்கிறது எப்பவுமே தூய்மையாக இருக்கணும். தூய்மை இல்லாமல் நாம் செய்யும் பூஜைகள் பலன் கொடுக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. பூஜை அறையில் சில பொருட்கள் இருக்கணும், சில பொருட்கள் கண்டிப்பாக இருக்கவே கூடாது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்த்தோன்னா முதல் பொருளாக இருக்க வேண்டியது பூஜை அறை ரொம்பவே சுத்தபத்தமாக இருக்கணும். அந்த சுத்தமான பூஜை அறையில் உடைந்த பொருட்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே கூடாதது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அது எதுவாக இருக்கட்டும், சுவாமியின் படங்களாக இருக்கட்டும், சுவாமியின் சிலைகளாக இருக்கட்டும், சுவாமிக்கு பயன்படுத்தும் பொருட்கள் ஏதாவது விரிசல் விட்டோ இந்த மாதிரி உடைந்த பொருட்களை மறந்தும் கூட பூஜை அறையில் இருக்கவே கூடாது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா சில பேர் வீட்டில் காலம் காலமாக பரம்பரை பரம்பரையாக நாங்கள் இந்த படங்களை வைத்து பூஜை செய்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சாஸ்திரத்தில் தெளிவற்ற இறைவனின் முகங்கள் தெளிவற்ற நிலையில் கூட சில படங்களை வைத்து வழிபடுவதை பார்த்துருப்போம். அந்த மாதிரி படங்களை மு முதலில் அகற்றி விடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயமாக பார்த்தோன்னா இரும்பு சம்பந்தமான பொருட்கள் பூஜை அறையில் இருப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டியது அப்படிங்கிறது மிக மிக உன்னதமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது.
இரும்பு சம்பந்தமான பொருட்களை பூஜை அறையில் வைத்திருந்தோன்னா அதை தவிர்த்து விட்டு அதற்கு பதிலாக பித்தளை, செம்பு, வெள்ளி இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாக பார்க்கப்படுது. நான்காவது விஷயமாக பார்த்தோன்னா உடைந்து போன விளக்குகளை பயன்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு தவறான விஷயம். அது பித்தளை விளக்காக இருக்கட்டும், மண் விளக்காக இருக்கட்டும், உடைந்து போன விளக்குகளை பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்த்துவிட்டு புதியதாக விளக்கு வாங்கி இறைவனுக்கு அதை தீபம் ஏற்றி வழிபடலாம். ஐந்தாவது விஷயமாக பார்த்தோன்னா பொதுவாகவே வெற்றிலை இல்லாமல் பூஜை செய்வது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயமாகவே பார்க்கப்படுது. வெற்றிலை பாக்கு பழம் வைத்து பூஜை செய்வது தான் ரொம்பவே உன்னதமான விஷயம். அப்படி வைக்கும் வெற்றிலை மறுநாள் காய்ந்து விட்டால் அதை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உன்னதமான விஷயம். காய்ந்த வெற்றிலை மறந்தும் கூட பூஜை அறையில் இருப்பதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போலத்தான் பூக்களும் நறுமணமிக்க பூக்களை, மலர்களை இறைவனுக்கு நம்ம சூடுவோம். மறுநாள் அந்த பூக்கள் வாடிவிடும். அது பூக்களுடைய தன்மை. அந்த வாடிய பூக்களை முதலில் இறைவன் படத்திலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு புதியதாக மலர்களை வைத்து இறைவனை அலங்காரம் செய்து நம்ம பூஜை அறையில் இப்படி பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா பஞ்ச பாத்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த பஞ்ச பாத்திரத்தில் எப்பொழுதுமே நீர் அப்படிங்கிறது நிரம்ப நிரம்ப இருக்குமாறு பார்த்து கொள்ளலாம். பாதி அளவோ அல்லது கொஞ்சமாக தண்ணீர் வற்றி வற்றி தினமுமே அதை மாற்றி விடுவது அப்படிங்கிறது ஒரு உன்னதமான விஷயம். அப்படி மாற்றாதவங்க அது அந்த நீர் தானாகவே வற்றி போகும் அளவிற்கு அந்த பஞ்ச பாத்திரத்தை வைத்திருப்பது அப்படிங்கிறது தவறான விஷயம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா பூஜை அறை அப்படிங்கிறது எப்போவுமே தூசு படியாமல் ஒட்டடை சேராமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். முடிந்தளவு பூஜை அறையை பச்சை கற்பூரம், பன்னீர் கொண்டு தூய்மைப்படுத்தி நன்றாக துடைத்து தூய்மைப்படுத்துவது அப்படிங்கிறது பூஜை அறை எப்போவுமே நறுமணமாக இருப்பதற்கான வழியை கொடுக்கும் ஒரு செயலாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா சமையல் அறையில் நம்ம பயன்படுத்தும் அந்த பாத்திரங்களை முடிந்தவரை பூஜை அறைக்கு எடுத்துட்டு வந்து பயன்படுத்தாத வண்ணம் பார்த்துக்கொள்வது மிக மிக நல்லது. ஏன்னா அந்த சமையல் அறையில் பயன்படுத்தும் பாத்திரங்கள் எச்சில் பட்ட பாத்திரங்களாக இருக்கும். அந்த பாத்திரங்களை இறைவனுக்கு படைப்பது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயமாகவே பார்க்கப்படுது. முடிந்தவரை இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்வதற்கு அப்படின்னு தனியாக சில பாத்திரங்களை பித்தளையிலோ வெள்ளியிலோ வாங்கி வைப்பது மிக மிக ஒரு சிறப்பான ஒன்று. அடுத்ததாக பார்த்தோன்னா வலம்புரி சங்கு வீட்டில் வைத்து பூஜை செய்பவர்கள் அந்த வலம்புரி சங்கை வெறுமையாக வைத்திருப்பது அப்படிங்கிறது ஒரு தவறான விஷயமாகவே பார்க்கப்படுது. அதில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் போட்டு எப்பொழுதுமே அந்த வலம்புரி சங்கு நறுமணமிக்க சங்காக இருக்கும்படி பார்த்து கொள்ளணுமேயானால் நம் வீடு எப்பொழுதும் செல்வ செழிப்பாகவும் லக்ஷ்மி கடாட்சத்தோடும் இறை சக்தி நிரம்பிய ஒரு வீடாகவும் இருக்கும். இந்த பத்து பொருட்களை நம் பூஜை அறையில் நம்ம இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை அகற்றிவிட்டு புதிய பொருட்களை வைத்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.